ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு
ஹெல்தியான ஒரு beetroot malt. இது சாப்பிட்றனால நமக்கு ரத்தம் அதிகமாகும், நமக்கு சுறுசுறுப்பாக இருக்க தோணும்.
எஸ், இது வந்துட்டு ஃபுல்லாகவே ம் ஓகே
டீ காஃபிக்கு பதில் இதை நல்லாவே சாப்பிட்லாம்.
ஓகே இது எப்படி செய்யணும்? ஃபஸ்ட்டு இதில் என்னென்ன மாதிரி இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டிருக்கோம்?
இதுக்கு தேவையாங்கிறது beetroot, நட்ஸு, அப்புறம் நாட்டு சர்க்கரை.
ஓகே ஓகே, நாட்டு சர்க்கரை. இப்போ இது செய்யறதுக்கு என்னென்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது?
ஃபஸ்ட்டு வந்து நம்ம பீட்ரூட்டை தூள் தூளாக நமக்கு எப்படி வேணுமோ நைஸாக அரைக்கணும்.
ஓகே.
அதுக்கு வந்து நம்ம கிரேட் பண்ணி அரைக்கிறோமோ இல்லை நறுக்கி அரைக்கிறோமோ, நம்ம வந்து எப்படி வேணாலும் அதை பண்ணிக்கலாம்.
ம் ம் ஓகே. இப்போ நம்ம கடையில் வாங்கின நார்மல் beetroot வாங்கலாமா, இல்லை வந்துட்டு இதுக்குன்னு ஸ்பெஷலாக ஏதாவது beetroot தனியாக நம்ம வாங்கணுமா?
இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான beetroot இருக்குது.
ஓகே.
அது சூப்பர் மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக beetroot இருக்கும்.
ம்
அது வந்து இதுக்கு சூட் ஆகாது.
ஓகே.
ஊட்டி பீட்ரூட்டுன்னு கேட்டு வாங்கணும்.
ஓகே.
அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் முக்கால் கிலோ அரை கிலோ சைஸில் பெருசு பெருசாக இருக்கும்.
ம் ஓகே.
அந்த மாதிரி நல்லா ஊட்டி பீட்ரூட்டாக வாங்கி நீங்கள் நல்லா கட் பண்ணி பொடியாக அரைச்சி வச்சுக்கணும்.
ஓகே. ம் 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 இதுக்கு வந்து நம்ம எப்படி ப்ரொசீஜர் செய்யணும் அதை சொல்லுங்கள்.
இதை பார்த்தீங்கன்னா நம்ம பீட்ரூட்டை வந்து தோலை சீவிட்டு நறுக்கி நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டோம்.
ம் ஓகே. ம் இப்போ இந்த beetroot வந்துட்டு தோல் சீவிட்டு ஆ ஆ ஓகே.
நல்லா தண்ணி மாதிரி ஆ தண்ணி மாதிரி அரைச்சாச்சு. இப்போ அரைச்ச பீட்ரூட்டை வந்து நல்லா இரும்பு வடை சட்டியில் செய்யணும்.
ம் ஓகே.
ஏன்னா நமக்கு அலுமினியத்துலேயும் செய்யலாம், எல்லாத்துலேயுமே செய்யலாம்.
ம்
இரும்பில் செய்யும்போது இரும்பில் இருக்கிற நல்ல ஒரு குணங்கள் வந்து பீட்ரூட் மால்ட்டுக்கும் போகும்.
ஓகே ஓகே. சரி, நம்ம ஏன் இந்த beetroot மால்ட்டாக சாப்பிட்ணும்? நம்ம beetroot பொரியலாகவே சாப்பிட்டுக்கலாம்ல, எதனால் beetroot malt சாப்பிட்லான்னு சொல்ல வரீங்க?
இப்போது பார்த்தீங்கன்னா பல குழந்தைங்களுக்கு வந்து ஹார்லிக்ஸ் கொடுக்குறாங்க, பூஸ்ட் கொடுக்குறாங்க.
ம் ஓகே.
நம்ம வந்து இப்போ பெரியவங்க டீ காஃபிலாம் குடிக்கிறோம்.
கண்டிப்பாக. ம்
அது நம்ம வந்து பீட்ரூட்டை வந்து தினைக்கும் பொரியலாக சாப்பிடணும்னா நமக்கு பிடிக்காது.
ஓகே.
அதே நம்ம வந்து தினைக்கும் டீக்கு பதிலாக பீட்ரூட்டை வந்து
ம் ஓகே. இப்போ நம்ம beetroot டு துருவலாக நம்ம கொடுத்தோம்னா குழந்தைங்க வந்து வாயில் ஏதோ மாட்டுதுன்னு சொல்லிட்டு சாப்பிடாம கூட போயிடுறாங்க.
கரெக்ட்.
ஸோ அதனால் நம்ம பவுடராக்கி நம்ம பாலில் கலந்து கொடுத்துட்டோம்னா குழந்தைங்க நல்லாவே சாப்பிடுவாங்க. அப்படி சொல்ல வரீங்க, கரெக்டுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாங்க. ம் இதை வந்து நாங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணோம்னா, என் ஒய்ஃப் வந்து மாசமாக இருக்கும்போது பிளட் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
ஓகே. ஓகே. ம்
இதை வந்து ஒரு பெரிய ரிசர்ச்க்கு அப்புறம் பார்த்தா யூடியூப்பில் பல பேர் வந்து இந்த ரெசிபி போட்டிருந்தாங்க.
ம்
ஓகே.
இப்போ நம்ம வந்துட்டு நல்லா துருவலாக கட் பண்ணி அதை அரைச்சி இப்போ ஊற்றியாச்சு.
ம் ஆ
ஸோ இது எவ்வளோ நேரம் இந்த ப்ராசஸ் பண்ணணும் அதெல்லாம் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
ஆ கண்டிப்பாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பீட்ரூட்டை அரைச்சனால நிறைய தண்ணி ஆட் பண்ணியிருப்போம்.
ம் ஓகே.
அந்த
தண்ணி நாம் ஆட் பண்ணுவோமா இல்லை பீட்ரூட்லேயே தண்ணி இருக்குமா?
இல்லை பீட்ரூட்டில் தண்ணி இருக்குங்க, இருந்தாலும் நம்ம வந்து பீட்ரூட்டை அரைக்கிறதுக்கு தண்ணி போடுவோம்.
ம் ஓ ஓகே ஓகே.
ஸோ அந்த தண்ணி போடுறனால நிறைய லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு போயிடும்.
ம் ஓகே.
ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு அல்வா பதத்துக்கு வந்து இதை கொண்டு வரணும்.
ஓகே. இப்போ இதை வந்துட்டு அல்வா பதத்துக்கு கொண்டு வந்து நம்ம இது கூட என்னென்ன மாதிரி இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கிறோம்?
ம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்ம beetroot மட்டும் தான் போட்டிருக்கோம்.
ம். ஓகே.
இந்த beetroot போட்டனாலவே பார்த்திங்கன்னா இப்போ மேலே கொதிச்சு வருதுல, இதெல்லாம் வந்து எவாப்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இதெல்லாம் வாட்ரு.
ம். ஓ! Okay, okay.
இப்போ beetroot வந்து கொஞ்சம் திக்காகும்.
ஓகே.
இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா beetroot வந்து இப்படி இருக்கும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா?
ஓ! ஓ Okay, okay. இது வந்துட்டு beetroot அடியில் இருக்குது, அல்வா பதத்தில் இருக்குது.
ஆமாம், மேலே beetroot இருக்குது, அடியில் தண்ணி இருக்குது, அதை எவாப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். ஓ! ஓ!
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் என் கையில் தெரிச்சிருக்கு பாருங்கள், இந்த மாதிரி தெறிக்க ஸ்டார்ட் பண்ணும்.
ம், ம், ம். ம். ம், ம், ம். ஓகே.
அதனால் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தெரி
இது வந்துட்டு இப்போ அடுப்புல செய்யலாமா? இல்ல இந்த மாதிரி விறகு அடுப்புல தான் செய்யணுமா?
நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயும் செய்யலாங்க.
ம்.
ஆனால் என்னென்னா சுற்றி வந்து தெரிச்சிரும், செவுரு எல்லாமே தெரிச்சிரும்.
செவுரெல்லாம் அடிச்சிடும். ஓகே. ம்.
அது இல்லாமல் நம்ம வந்து விறகு நமக்கு இருந்துச்சுன்னா விறகுல செய்கிறது தான் ஈஸி.
ம்.
இப்போ சுற்றியும் பார்த்தீங்கன்னாவே தெறிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பேட்ச் செஞ்சுருக்கோம்.
ம், ம்.
இங்கெல்லாம் பாருங்கள் எப்படி தெரிச்சிருக்குன்ட்டு.
ஓகே.
அது மேலே நம்ம மேலேயும் தெறிக்கும், பயங்கரமாக தெறிக்கும். நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் செய்யணும் இது.
ஓகே.
இப்போ வந்து ஒத்தடுப்பு இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, சிங்கிள் சிலிண்டர் மாட்டுற மாதிரி வந்து வெளியில் ஆ ஆ அந்த மாதிரி செய்யலாம்.
ஓகே. வீட்டுக்கு வெளியில எடுத்து வச்சு நம்ம அந்த ஒத்தடுப்புல செய்கிறோம்ல, அந்த மாதிரி செய்யலாம். ஓகே.
நமக்கு விறகு நிறையா இருக்கிறனால நம்ம காட்டு வில்லேஜில் இருக்கோம், நமக்கு வந்து இது ஈஸியாக அவைலபிள்.
ம். ஓகே.
அதனால் நம்ம இதில் செய்கிறோம்.
ம், ம், ம். ம்.
அது இல்லாமல் லார்ஜ் குவான்டிட்டியில் செய்யும்போது நமக்கு நிறைய சிலிண்டர் தேவை தேவைப்படும்.
ஓகே.
கேஸ் வந்து நம்ம
அதாவது இது செய்யறதா இருந்தா கொஞ்ச நேரம் நம்மளுக்கு பொறுமை முக்கியம். அதே மாதிரி கேஸ் அதிகமா செலவாகும் இதுல.
கண்டிப்பாக கண்டிப்பாக இது செலவாக அதிக அதிகமாக செலவாகும்.
ம்.
ஸோ இப்போ வந்து விறகுல பண்ணுறதுனால பயங்கரமாக தீ தாவுது இல்லை, அதனால் நமக்கு வந்து சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம்.
ம், ம். ஓகே. இது இப்போ ஃபர்ஸ்ட்டு ப்ராசஸ் இது வந்துட்டு கொதிக்க விட்டுட்ருக்கீங்க.
இப்போ நல்லா தெரியுதுங்களா உங்களுக்கு மேலெல்லாம் பபுள்ஸ் பபுள்ஸாக வருதா?
ம். ஆமா.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்ட நல்லா திக்காயிருச்சுன்னு அர்த்தம்.
ஓகே.
ஸோ இது திக்கான உடனே நம்ம என்ன பண்ணணும்னா அடுத்தது வந்து நம்ம நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணோம்.
ம். இது கூடயே.
ஆமாம், one is to one ratio.
okay. ஓ!
ஒரு கிலோ beetroot னா ஒரு கிலோ வந்து நாட்டு சர்க்கரை போடணும்.
ம். ஓகே. ஒரு கிலோ beetroot ட நம்ம துருவலா அரைச்சு இதில போட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இதில நாட்டு சர்க்கரை தான் ஆட் பண்ணணுமா? ஹெல்த்தியா இருக்கணும்னா நாட்டு சர்க்கரை, வேற ஏதாச்சும் கூட இதில மிக்ஸ் பண்ணிக்கலாங்களா?
கண்டிப்பாக நம்ம வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறது தான் நல்லது.
ஓகே.
அஸ்கா ஆட் பண்ணிங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட நம்ம அதுக்கு பேசாமல் டீ காஃபியாக போட்டு குடிச்சிட்டு போயிட்டே இருந்துடலாம்.
ம். Okay, okay. இது ஒரு ஹெல்த்தியான ஒரு அ மில்க் கூட ஆட் பண்ணக்கூடிய ஒரு இன்கிரீடியன்ட்.
ஆ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா பாதாம், முந்திரி, அப்புறம் வந்து பிஸ்தா, ஏலக்காய் இதெல்லாம் ஆட் பண்ணுறதுனால இன்னும் இது ஹெல்த்தி ஆகும்.
ம். ம். ஓ! நட்ஸ் எல்லாமே இதில தேவையான நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே. ஓகே. Super, super.
இப்போ வந்து இப்போ நம்ம கிட்ட கிட்ட beetroot வந்து நல்லா திக்காயிருச்சு.
ம். ஓகே. இப்போ இது என்னதுங்க கவர்ல?
ஓகே, இது இது பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை, ரெண்டு கிலோ beetroot போட்டிருக்கோம்.
இது என்னது? ம். ஓகே. ம். இப்போ இதில ரெண்டு கிலோ beetroot போட்டிருக்கீங்க. ஓகே.
ஆமாம், இப்போ வந்து ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை.
ஓகே.
இப்போ வந்து அதை அப்படியே கொட்டிடலாம்.
அப்படியே இதில க மிக்ஸ் பண்ண போறீங்களா?
இந்த நெகிழி காகிதத்தை வந்து அடுப்பில் போட்டு எரிக்கக்கூடாதுங்க, நம்ம வந்து தள்ளி போட்டுடலாம்.
ம் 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 எப்பயுமே மாசு கொண்டு வரக்கூடாது. கரெக்டு.
ஆமாம் ஆமாம். இப்
ஸோ இப்போ இது கூட வந்துட்டு நாட்டு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணதுமே இப்போ இது எவ்வளோ நேரம் கொதிக்க விடணும்?
இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா புல்லட் மாதிரி பறக்கிற அளவுக்கு நம்ம வந்து கொண்டு போகணும்.
ம் நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு பேட்ச் செஞ்சீங்கன்னு சொன்னீங்கல்ல, அதை எங்களுக்கு சொல்ல முடியுமா?
ம்
என்னென்ன அதில் செஞ்சீங்கன்ட்டு?
அது வந்து நம்ம ஏபிசி மால்ட்டுன்னு சொல்லுவாங்க.
அப்படின்னா என்னதுங்க ஏபிசினா?
ஆப்பிள், beetroot, கேரட், இதை மூணுத்தையும் வந்து ஈக்குவல் ரேஷியோவில் கொண்டு வந்து இதே மாதிரி இப்போ இது வந்து beetroot malt, ABC மால்ட்டுன்னு இருக்கிறது வந்து அந்த மூணுமே போட்டு இதே இதே ப்ராசஸ்.
ம் ஓகே. ஓ ம் ம் okay. ஓ இப்போ இது பீட்ரூட்டுக்கு பதிலாக ஆப்பிள், கேரட்டு, beetroot.
ஆமாம், அது மூணுமே வந்து நம்ம ஈக்குவல் ரேஷியோவில் போட்டு அது ஏபிசி மால்ட்.
ஓ ஓ இப்போ இது என்ன கன்சிஸ்டன்சியில் இருக்குது?
இப்போ பா இப்போ பாருங்க, நல்லா ஒரு கூழ் மாதிரி இருக்கா.
ஆமாம்.
இது இப்போ என்னன்னா நாட்டு சர்க்கரையிலையுமே தண்ணி இருக்குங்க.
ஓ
இப்போ நாட்டு சர்க்கரையை வந்து இப்போ தண்ணியை வந்து விட்டுருக்கும். இப்போ beetroot கூட கலந்த உடனே இப்போ பாருங்கள், திரும்ப நம்ம பழைய பதத்துக்கு போன மாதிரி இருக்கும்.
ம் ஓகே.
இப்போ வந்து பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள்.
ம் ஆமாம்.
இப்போ வந்து திரும்ப இப்போ என்ன
ஆ
இப்போ என்ன ஆகணும்னா நாட்டு சர்க்கரையும் பீட்ரூட்டும் கலந்தப்புறம் உருவான தண்ணியுமே வந்து எவாப்ரேட் பண்ண வைக்கணும். இப்போ இந்த ரெண்டு மிக்சரையுமே வந்து அல்வா மாதிரி கொண்டு வர போகிறோம்.
ஓகே ஓகே.
ஸோ இப்போ வந்து அதை காட்டிகிட்டே இருக்கேன் பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும். உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி கூட காட்டுவோம், இல்லைன்னா ஒவ்வொரு ப்ரொசீஜர் கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் என்னென்ன ஆகுதுன்னு கூட காட்டுவோம். இப்போ பாருங்கள் கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த சைடெலாம் பாருங்கள் கொதிக்குது,
ஸோ கொதிச்சதுக்கப்புறம் இது அப்படியே திக் கன்சிஸ்டன்சியாக மாறும்.
மாறும்.
ஓகே. ஸோ இது வந்துட்டு இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சா?
ஆமாங்க, இப்போ வந்து நம்ம வந்து இது கொதிக்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ இதுலேருந்தும் தண்ணியை வந்து எவாப்ரேட் ஆக ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே.
அது வந்து நம்ம பார்க்க போகிறோம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். இப்போ வந்து எவாப்ரேட் ஆகிட்டு இருக்கு பாருங்க, அங்கங்கே எவாப்ரேட் ஆகிட்டு இருக்கு.
ஸோ இதுலேருந்து இப்போ இந்த அல்வா பதத்துக்கு நல்லா மாற்ற போகிறோம்.
கொண்டு போக போகிறோம்.
ஓகே. ஸோ அதுக்கப்புறம் கெட்டி ஆகுங்களா? எப்படி இதுலேருந்து பவுடரை கொண்டு வருவீங்க? இது இந்த அல்வா பதத்தில் வந்ததுமே அது கொஞ்சம் நேரம் காய வைக்கணுமா? ஸோ இப்போ வந்துட்டு என்ன ஸ்டேஜில் இருக்குதுங்க?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஸ்டார்ட் பண்ணிருச்சு.
ஓகே.
இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்து எவாப்ரேட் ஆகுது. இப்போ எவாப்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இப்போ வந்து இன்னும் நல்லா எவாப்ரேட் ஆகணுங்க.
ம் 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 ஓகே
இப்போ இது இருக்கிறது வந்து ஒரு நார்மல் திக் கன்சிஸ்டன்சியில் இருக்குது.
ஓகே
இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து முன்ன இருந்ததோட இன்னும் கெட்டியாகும். நம்ம அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம்.
ஓகே
நீங்கள் வந்து அடுப்பில் கேஸ் அடுப்பில் செய்கிற மாதிரி இருந்தால் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. விறகு அடுப்பாக இருந்தால் நல்லா இருக்கிற விறவெல்லாம் அள்ளி போட்டுருங்க, நல்லா குபு குபுன்னு எரியட்டும்.
ஓகே. ஸோ இப்போ என்ன கன்சிஸ்டன்சியில் இருக்குது?
இப்போ கிட்டத்தட்ட அரை அரை மணி நேரமாக வந்து எரிஞ்சிட்ருக்கு.
ஓகே.
இப்போ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும், நாட்டு சர்க்கரையும் பீட்ரூட்டும் கலந்தப்புறம் திரும்ப இந்த ஆரம்பத்தில் beetroot எப்படி கெட்டியாச்சோ அந்த மாதிரி நாட்டு சர்க்கரையும் பீட்ரூட்டில் இருக்கிற தண்ணியெல்லாம் போயிட்டு இன்னும் நல்லா கெட்டியாகுது.
ம் ஓகே. ம் ஓகே.
இது இன்னும் நல்லா சுண்டுரும்.
இப்போ என்ன கன்சிஸ்டன்சியில் இருக்குது?
இப்போ பாருங்கள், தெரியுதா? ரொம்ப திக்காயிருச்சு. இப்போது
ஓகே
இப்போ வந்து புல்லட் புல்லட் மாதிரி இப்போ வந்து வெளியே தெறிக்க போகுது.
ஓகே. இப்போ இந்த இதெல்லாமே இங்கே தெரிச்சிருக்கிறது தான் இங்கே தெரியுது இந்த தகரத்தில்.
ஆமாம், இங்கே பாருங்கள், தெரிச்சிட்டு தெரியுதா? அது என் கை மேலாம் இப்போ தெரிக்குது பார்த்தீங்களா?
ஓகே.
அந்த மாதிரி தெரிச்சுக்கிட்டே இருக்குங்க கொஞ்ச நேரம். நம்ம வந்து ஏதாவது பாத்திரம் இருந்தால் மூடி வைக்கலாம்.
ஸோ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அது கொதிக்குதுன்னு தெரியுதுங்களா?
Let's go. I got big dreams, I'ma do big things. Yeah, you see me on the big screen, looking so clean. I don't move slow, I move fast, right past anybody taking life for granted, yeah, that's too bad. I be grateful for everything that I have. You only got this life, you don't get it back. Make the most of it, become the best that I can. Everybody look at me, I got a plan. You gotta work hard, play hard, do it from the start. Cause how you do anything is everything is art. Stay consistent and do it every day. Don't let fatigue get in your way. Cause ten percent of something is better than nothing. You better do something if you wanna be something. I can feel my stomach rumbling, I'm hungry. Big things coming, I ain't bluffing, yeah. No, I don't wanna stay the same, yeah. So I keep pushing through the pain, yeah. That's the only way to make a change, yeah. So I fight every day and train, yeah. It'll all be worth it. One day it'll all be worth it. So I keep pushing through the pain, yeah. That's the only way to make a change, yeah. I've had enough.
So இப்போ வந்துட்டு நம்ம இது வந்துட்டு
இப்போ பாருங்கள் என்ன பதத்தில் இருக்குன்ட்டு.
ஓகே.
தண்ணி எல்லாமே போயிடுச்சு, கெட்டி ஆயிடுச்சு, தெரிச்சு முடிச்சிருச்சு.
ம் ஓகே
இப்போ சுற்றியும் பாருங்கள் எவ்வளோ தெரிச்சிருக்குன்னு மட்டும் பாருங்கள். இந்த பக்கம்லாம் பாருங்கள் எவ்வளோ தெரிச்சிருக்குன்னு.
பிரதர், எனக்கு இதில் ஒரு டவுட்டுங்க பிரதர்.
ம்
இப்போ வந்துட்டு வீட்லேயே இது செய்யணும்னா இதோட இதோட ஆன்லைனில் வாங்கலாங்களா இதெல்லாம்?
ம்
இல்லை ஆன்லைனில் கிடைக்குங்களா?
ஆ ஆன்லைனில் கிடைக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கிராம் வந்து இரநூத்தம்பது ரூபா, கிலோ ஆயிரம் ரூபான்னு விற்கிறாங்க.
ஓகே. கிலோ ஆயிரம் ரூபா.
ஆமாம்,
ஓகே. இப்போ நாம் வாங்கி இதில் செய்யக்கூடிய பொருளோட மதிப்பு எவ்வளோ? இப்போ ஒரு ஒரு கிலோ beetroot வந்துட்டு நம்ம அறுபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம்.
இப்போது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நார்மல் beetroot அறுபது ரூபாய்க்கு கிடைக்கும்.
ம் ஓகே
சில beetroot வந்து இந்த மாதிரி நம்ம ஊட்டி பீட்ரூட்டுன்னு சொல்லி வாங்குறோன்னா அது வந்து கிலோ எண்பது ரூபா.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை நமக்கு வந்து வெளியில் வந்து நாட்டு சக்கரை கிலோ எழுபது டு எண்பது ரூபாய்க்கு கிடைக்குது.
ஓகே ஓகே. ம் ம் ஓகே.
அதுக்கப்புறம் நட்ஸு இப்போ ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் நூற்றம்பது கிராம் நட்ஸ் வந்து
ம் நட்ஸ்னால் இப்போ எல்லா என்னென்ன மாதிரி நட்ஸ் எல்லாம் இதில் ஆட் பண்ணலாம்?
நம்ம ஆல்மண்டு, கேஷ்யூ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய், எல்லாமே ஏலக்காய்.
ம் ம் ஓகே. பாதாம், முந்திரி, ஏலக்காய் இதெல்லாமே. ஓகே.
அதுக்கப்புறம் நமக்கு வேணும்னா ப்ரோட்டீன் பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம் இதுலேயே.
ப்ரோட்டீன் பவுடர்னா ப்ரோட்டீன் பவுடர்னு சொன்னீங்கல்ல, ஸோ அது என்னென்ன சொல்கிறீங்க?
இல்லை என்ன மாதிரி பம்கின் சீட்ஸு, அப்புறம் வால்நட்டு.
ம் ஓகே. இதெல்லாமே பவுடராக நம்ம மிக்ஸ் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இதில் மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓகே.
ஸோ இதை வந்து நம்ம வந்து இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துருச்சுன்னு பாருங்கள்.
ம். ஓகே. முன்ன இருந்த அந்த கொல கொலன்னு தண்ணி மாதிரி இருந்தது, இப்போ கொஞ்சம் நம்ம அல்வா பதத்துக்கு கொண்டு வந்தாச்சு.
ஆ ம் ஆமாம், இன்னும் வந்து போகணும், இன்னும் வந்து நமக்கு வந்து திக்காகணும்.
ஓகே. இப்போ நான் வந்து ஆன்லைனில் பார்த்தேன், இந்த அமேசான்லாம் பார்த்தேன், இரநூத்தம்பது கிராமு வந்து இரநூத்தம்பது ரூபா.
ஓகே. இப்போ இது நார்மல் நட்ஸு எல்லாமே வந்து அரைச்சி போட்டிருக்கோம்.
இப்போ இதை என்ன ஆட் பண்ணுறீங்க? ஓகே. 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 ஸோ அரைச்சி போடுறதுனால நம்ம வாயில் திப்பி திப்பியாக மாட்டாமல் இருக்கும்.
ஆமாம், இல்லை இது திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதத்துலேருந்து அடுத்த பதம் போகும்போது நல்லா அல்வா அல்வா மாதிரி ஆகும்.
ம். ஓகே. ஓகே. ஒன்றும் இல்லை, இதுலேருந்து கொதிச்சு மேலே பட்டுருச்சு, அதனால தான்.
ஆமாம் ஆமாம். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, இது உடனே நல்லா பவுடராக ஆகாது.
ஓகே.
நம்ம வந்து இது ட்ரை பண்ணிட்ட அப்புறம் நமக்கு வேணுங்கிற அளவுக்கு நல்லா பவுடரை நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம்.
ஓகே. ம்.
ஏன்னா வந்து
இதில் இது வந்துட்டு நீங்கள் நல்லா தெரிஞ்சதுனால இது செய்கிறீங்க.
ம்
இது இப்போ தெரியாதவங்க இந்த பதத்துக்கு எப்படி கொண்டு வரணும், எப்படி அவங்க பதம் பார்க்கணும், அதை சொல்லுங்கள் முதல்ல.
ஆ ஆக்சுவலி நம்ம இந்த மாதிரி திக்காயிட்ட அப்புறம் ஃப்ளேம் வந்து குறைச்சிக்கணும்.
ஓகே. ஓ.
இப்போ இப்போ வந்து
ஸோ இப்போ வந்துட்டு அவங்க ஃப்ளேம் அதிகமாக வைக்கணும், வச்சு அது சீக்கிரமாக செய்யணுன்ற ப்ராசஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி கிடைக்காது, கரெக்டாக?
ம் கிடைக்காது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, நம்ம வந்து தீயெல்லாம் அமைச்சாச்சு.
ஓகே. இந்த மாதிரி மைல்டான ஃப்ளேமில் இருக்கணும்.
ஆமாம், இப்போ வந்து நம்ம வந்து
ஸோ முடிஞ்ச அளவுக்கு கீழே இருக்கிற அந்த அடுப்போட ஃப்ளேமை வந்துட்டு கம்மி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக கிடைக்கும்.
ம் ஆமாம், இப்போ வந்து நமக்கு கீழே ஃபுல்லாக தணல் இருக்குது.
ஓகே. இந்த தணல்லே மைல்டாக நம்ம எப்படி தம் பிரியாணிக்கு தணல் வைப்பாங்களோ அந்த மாதிரி அந்த.
ம் ம் இப்போ வந்து கிழிச்சு விடணும். அப்படி ரெண்டா இப்படி கிழிச்சு விடும்போது ஸ்லோவாக வந்து ஒட்டணும்.
ஓ. ஓகே.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வருதுல்ல, இப்படி வரக்கூடாது, நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும்.
ம் ம். ஓகே.
ஏன்னா நமக்கு வந்து இப்போ தணலில் தான் வந்து வேகுது. தணலே வந்து நமக்கு நல்ல சூடாக இருக்குது.
ம் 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 ம். ஸோ இந்த சூடுலேயே வந்துட்டு பதம் வரணும்.
அந்த பதங்கிறது வந்து ஆமாம், இப்போ பதங்கிறது இப்படி கிளி இப்படி வந்து பண்ணும்போது உடனே வந்து ஒட்டக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
ஸோ தெரியாதவங்க இந்த வீடியோ பாருங்கள். ஸோ எப்படி செய்கிறாங்கன்னு நீங்களே பாருங்கள்.
ம்
கரெக்டாக இந்த ஃப்ளேமில் தான் இருக்கணும், ரொம்ப தணல் மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கக்கூடாது.
நெருப்பு எரியக்கூடாது, தணலில் தான் இருக்கணும். இப்படி கிழிச்சு விடும்போது வந்து ஒட்டக்கூடாது. நம்ம கொஞ்ச நேரத்தில் பார்க்க போகிறோம் அதையும்.
இது வந்துட்டு இதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்ன யூஸ், என்ன பலன்?
இப்போ ஆக்சுவலி நிறைய பேருக்கு வந்து ஹீமோகுளோபின் லெவல் வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
Okay. Blood level. Okay.
ஆமாம், அது வந்து நிறைய ஸ்டேஜஸ்.
ம் ம்.
இப்போ ப்ரெக்னென்சி டைமில் கம்மியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு கம்மியாக இருக்கும்.
ஆ. டாக்டர் அப்போவே சொல்லுவாங்க, நம்ம வந்துட்டு பிளட்டில் பிளட்டை இன்க்ரீஸ் பண்ணுங்க, இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க ப்ரெக்னன்சி டைம்.
ஆமாம் ஆமாம், அயன் டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க.
ஓகே. ம்.
அந்த அயன் சப்ளிமெண்ட்ஸ்க்கு பதிலாக நம்ம வந்து பதிலுன்னு சொல்லக்கூடாது, இதை வந்து நம்ம வந்து ஒரு ரெகுலராக ஃபுட்டோட நம்ம ஒரு
இந்த மாதிரி சாப்பிட்லாம். ஓகே. நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருள்லேருந்து தான் நம்ம எதுவுமே செய்கிறோம்.
ஆமாம்
நம்ம எக்ஸ்டர்னலாக நம்ம எதுவுமே இதில் ஆட் பண்ணல. ஏன்னா இதில் வந்துட்டு நம்ம beetroot, நாட்டு சர்க்கரை, அதே மாதிரி பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாமே போட்டு ஏலக்காய்லாம் போட்டு தான் செஞ்சுருக்கிறோம்.
கரெக்ட். ம் ஆமாம் ஆமாம்
ஸோ இது நம்ம இயற்கையாகவே நம்மளோட பிளட் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் இது வந்துட்டு நம்ம.
ஆமாம். ஆக்சுவலி நம்ம நம்ம வந்து நாட்டு சக்கரை சாப்பிட்றனால அதில் கொஞ்சம் நம்ம செய்கிற ப்ராசஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய மெட்டல்ஸ் இன்வால்வ்டு வந்து பார்த்தீங்கன்னா
ஓகே.
இப்போ வந்து கிட்ட கிட்ட கொஞ்சம் வந்து ஒட்டுது.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும். அதே மாதிரி ஃப்ளேம் வந்து கொஞ்சம் வச்சுருக்கோம். ஏன்னா எங்களுக்கு ரொம்ப நேரமாக தணல் வந்து கம்மியாக இருக்கனால லைட்டாக ஃப்ளேம் வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், தெரியுதுங்களா? கொஞ்சம் சீக்கிரமாக வரும். முன்ன இருந்ததோட கொஞ்சம் வந்து திக்காகுது. இன்னும் வந்து நமக்கு வந்து லேட் ஆகணும். இப்படி பண்ணோம்னா
ஸோ இந்த திக் கன்சிஸ்டன்சியை வந்துட்டு நம்ம அப்படியே அந்த தண்ணியை வெளியில் எவாப்ரேட் ஆக பவுடர் கன்சிஸ்டன்சிக்கு மாறும்.
ம் ஆமாம், அதை நம்ம பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நம்ம அதை பார்ப்போம்.
ஓகே. என்னோட பெனிஃபிட்ஸ் வந்துட்டு என்ன இருக்குதுன்னு அப்படியே சொல்லுங்களேன்.
இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து அனிமியா வந்து ட்ரீட் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க.
Okay ஓகே
அப்புறம் நமக்கு வந்து இது டெய்லியும் வந்து நம்ம மில்க் ஏதாவது அது கூட வந்து சேர்த்து சாப்பிடும்போது ஸ்டாமினா வந்து அதிகப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க.
ஓகே சூப்பர். ம் ம்
ஹார்ட் டிசீஸ்க்கு வந்து கொஞ்சம் ப்ரிவென்ஷன் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க.
ஓகே. இது வந்துட்டு இப்போ ஹார்ட் பேஷண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறவங்க இந்த மாதிரி beetroot malt வந்து பவுடர் பண்ணி சாப்பிட்லாம்.
சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகே
அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிளட் ப்ரெஷரை வந்து குறைக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓகே. ம் ம் ம்
அப்புறம் இம்யூன் சிஸ்டம், குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு இம்யூனிட்டி கம்மியாக இருக்கவங்க வந்து யாராக இருந்தாலும் இதை வந்து எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க.
ஓகே ஓகே. ஒரு ஜென்ரல் அவேர்னஸ் தான். ஸோ இதெல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா beetroot malt ஏற்கனவே எல்லாம் செஞ்சவங்களோட அந்தோட ஃபீட்பேக்ஸ் வச்சு தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம்.
ஆமாம், நீங்கள் வந்து நீங்கள் வந்து அமேசானில் வந்து பாருங்கள், அமேசான் ப்ராடக்ட்ஸ்.
ஏன்னா இதில் வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா எதுவுமே நம்ம ஆட் பண்ணல. இதெல்லாமே இதில் ஆட் பண்ணி நம்ம இதை எக்ஸ்ட்ராவே நம்ம சாப்பிட்றதுனால இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கிறவங்க இது கண்டிப்பாக சாப்பிட்லான்றது தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க.
ம் ம் ஆமாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுகர் லெவல் வந்து கண்ட்ரோலில் வச்சுருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் கேட்கலாம்,
ஏன்னா நம்ம ஒயிட் சுகர் யூஸ் பண்ணாமல் நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுறோம்.
கரெக்ட், அதனால தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கெட்ட கொலஸ்ட்ரால் லெவல் அதோட லெவலை வந்து பாடியில் வந்து கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
அது இல்லாமல் மொத்தமாக வந்து இதோட பெனிஃபிட்ஸ் வந்து இன்னும் நிறைய இருக்குங்க. நீங்கள் வந்து கூகுளில் தேடி பாருங்கள்.
ம் ம் அதே மாதிரி magnesium, potassium, அதே மாதிரி vitamin c இருக்குது. இந்த beetroot malt நம்ம வந்துட்டு இந்த பீட்ரூட்னால நமக்கு கூட கிடைக்கக்கூடியது எல்லாமே வந்துட்டு நமக்கு யூஸ்ஃபுல்லாகவே தான் இருக்கும்.
ம்
ஸோ இப்போ எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்திருக்குதுன்னு பாருங்கள்.
நம்ம தண்ணியில இருந்தது அந்த ஒரு ரீகேப் காட்டுவாங்க பாருங்கள். தண்ணி மாதிரி இருந்ததுலேருந்து இப்போ எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு பாருங்கள்.
அதே மாதிரி முக்கியமாக நீங்கள் இந்த beetroot malt செய்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான அவேர்னஸ் என்னென்னா, பதம் வந்துருச்சுன்னு உள்ளார கை விட்டு பாத்துறாதீங்க. முக்கியமான டிஸ்க்ளைமரு.
ஆமாம், இது ஆக்சுவலி தார் மாதிரி பிடிச்சிக்குங்க கையில்.
ஏன்னா இது பயங்கரமாக கொதிச்சிட்டு இருக்கும். ம்
அதனால் நீங்கள் வந்து ரொம்ப சேஃபாக தான் ஒர்க் பண்ணணும். நீங்கள் வந்து பதம் பார்க்குறதுக்கு தண்ணி.
எப் ஏன்னா இங்கே பாருங்க, நீங்கள் செய்யும்போது இந்த இடத்துல எவ்வளோ கொதிச்சு வெளியில் வந்திருக்குது. அதே மாதிரி அங்கே பாருங்க, அங்கெல்லாம். ஸோ அந்த பதம் வரும்போது கொஞ்சம் ப்ரிகாஷனாக பண்ணுங்கள். கையில் க்ளோவ்ஸ் போட்டுக்கிறதோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணும்போது சேஃப்டி மெஷர்ஸ் வச்சு பண்ணுங்கள்.
ஆமாம், இங்கே பாருங்கள், இப்போ
அதே மாதிரி இது வந்துட்டு செய்கிறது ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. ஸோ நீங்கள் ப்ரிகாஷனாக பண்ணுங்கள்.
நீங்கள் அந்த பதம் மட்டும்.
பதம் கரெக்டாக பண்ணோம்னா போதும்.
ஆமாம், ம் இப்போ பாருங்கள், தெரியுதுங்களா? அப்படியே உருண்டு வருது. நம்ம அல்வா மாதிரின்னு சொல்கிறோம்ல, அது இதுதாங்க. எங்கேயும் ஒட்டாமல் பாருங்கள் எப்படி வந்து இந்த இடம் பாருங்கள்.
ஃப்ளேம் கரெக்டான மீடியமான ஃப்ளேமில் தான் இருக்கணும்.
ம்
ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரா இந்த கடைசி டைமில் வந்துட்டு இன்னும் ப்ராசஸ் சீக்கிரமாக பண்ணணுன்ட்டு விறகு சேர்த்து வச்சிடக்கூடாது. ஃப்ளேம் அதிகமாக வைக்கக்கூடாது.
வந்துருங்க. ம் இப்போ பாருங்கள், தெரியுதுங்களா?
ஸோ முன்ன இருந்த கன்சிஸ்டன்சிக்கும் இப்போ வந்துட்டு அப்படியே கோடு போட்டோம்னா ஒன்றும் சேராமல் இருக்குது.
ஆமாம், கிட்ட கிட்ட நம்ம வந்து வந்துட்டோம். நீ உடனே கூட எடுத்துடலாம். இதை நம்ம ஒரு சும்மா ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் வச்சுருந்து எடுத்துடலாம், அவ்வளோதான்.
ஸோ இதில் வந்து என்னென்ன மாதிரியான மால்ட்டெல்லாம் செய்கிறாங்க? நீங்கள் வந்துட்டு முன்ன சொன்ன மாதிரி ஆப்பிள், beetroot, கேரட்டு, ஏபிசி, இது தனியாக beetroot malt, இது கூட வேறு என்ன கேரட் தனியாக செய்யலாமா?
ம் கேரட் தனியாக செய்யலாம், beetroot தனியாக செய்யலாம், ஆப்பிளை செய்ய மாட்டோம்.
ஓகே ஓகே. இதில் நான் வெப்சைட்டில் கூட பார்த்தா இந்த வாழைப்பூலாம் வச்சு செய்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கு.
நிறைய பொருட்களை வச்சு செய்கிறாங்க மால்ட்டு.
ஓகே
நமக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுற இதே ஸ்டெப்பு தான்.
ஓகே.
நம்ம இப்போ வந்து beetroot பதிலாக நம்ம வந்து எந்த இன்க்ரீடியண்ட்டை வந்து சேர்த்துறோமோ அதுக்கு பதிலாக அரைச்சி சேர்த்திக்கலாங்க.
ம் அதே மாதிரி இதில் வந்துட்டு நீங்கள் இந்த வீடியோ ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இது கூட நாங்கள் வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே ஆட் பண்ணல.
அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு அந்த ப்ரொசீஜர் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள்.
கண்டிப்பாக. ம்
நீங்கள் டக்குன்னு லாஸ்ட்டுக்கு போயிட்டு இந்த பதம் மட்டும் பார்க்காதீங்க.
ம்
ஏன்னா நடுவில் நம்ம என்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்கோம், எவ்வளோ தண்ணி இருந்தது, எவ்வளோ நேரம் ஆகும், பொறுமை ரொம்ப முக்கியம் இதுக்கு.
அதே மாதிரி இதில் என்னென்ன மாதிரி இன்க்ரீடியன்ட் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம்னு இப்போவும் சொல்கிறோம். beetroot ரெண்டு கிலோ beetroot டுக்கு ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி எவ்வளோ பா நம்ம பாதாம் பருப்பு, நட்ஸு இதெல்லாமே எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கிறோம்?
நம்ம வந்து நூற்றம்பது கிராம்லேருந்து இரநூறு கிராம் வரைக்கும் சேர்த்திக்கலாங்க.
ஓகே. ஸோ இதனோட காஸ்ட் எல்லாமே நீங்களே பாருங்கள், வெப்சைட்லேயும் பாருங்கள். ஸோ நீங்கள் வெளியில் வாங்குறதுக்கு நீங்கள் வீட்டிலேயே நீங்கள் கண்டிப்பாக இது ஈஸியாகவே ட்ரை பண்ணலாம். இந்த ப்ரொசீஜரை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இது ஈஸியாகவே செய்யலாம்.
வாங்கிக்கோங்க.
இந்த beetroot malt உங்களுக்கும் தேவைப்படுதுன்னா இது செய்யக்கூடியவங்களோட mobile number and then contact details எல்லாமே நான் கீழே லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்களும் அவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணிவிட்டு அவங்க எந்த லொக்கேஷனில் இருக்காங்களோ நீங்கள் அங்கே ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சவங்க இது செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட தான் நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாகவே ஹோம்மேடாகவே தான் இது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்புலேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இன்னமும் நம்ம கிளறிட்டு தான் இருக்கிறோம்.
ஆமாம், இதை வந்து என்ன பண்ணணும்னாங்க, ஃபேனில் வச்சுட்டு கிளறிட்டே இருக்கணும்.
ம் ஓகே. ஃபேன் என்ன ஸ்பீடில் வைக்கலாம்?
ஏன் ஃபுல் ஸ்பீட்லேயே கூட வச்சுக்கலாம்.
ஓகே
நல்லா கிளறிட்டே இருக்கணும். இப்போ சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஆ நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிளறதுக்கு கொஞ்சம் ஆற ஆற வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கட் கெட்டி ஆகிட்டே இருக்குங்க.
ஓகே.
நம்ம கிளறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம் ம்
நம்ம ஆனால் வந்து விட்டுறக்கூடாது, நல்லா அப்படி கிளறிட்டே இருக்கணும். இப்போ இப்போ வந்து பாருங்கள், நல்லா அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கு பாருங்க, எப்படி ஒட்டிகிட்டு இருக்கு.
ஓகே. ஆமாம்.
நம்ம வந்து கிளறிட்டே இருக்கணும் இப்போ. ஏன்னா ஆற ஆற பார்த்தீங்கன்னா கெட்டியாகிட்டே இருக்கும். ஸோ நமக்கு வேணுங்கிற பதம் வந்து பவுடர் மாதிரி ஆகும், பவுடர் மாதிரி ஆகணும்.
ஓகே.
இப்போ வந்து பாருங்கள், கெட்டியாயிட்டே இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆகும் இந்த மாதிரி நார்மலாக அந்த பதத்துக்கு வரத்துக்கு.
மொத்தமாக இது நம்ம எவ்வளோ நேரம் இதில் எஃபோர்ட் போட்டிருக்கீங்க?
இப்போ வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து beetroot வாங்கி அதை க்ளீன் பண்ணி அரைச்சி பவுடர் பண்ணி
முக்கியமாக beetroot வாங்கி அதனோட தோலை சீவணும்.
ஆமாம், தோலை வந்து எடுத்துட்டு
தோலை வந்துட்டு பீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு
அரைச்சிட்டு அது
அதுக்கப்புறம் கொண்டு போயிட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு சட்டியை வந்துட்டு அடுப்பில் வச்சுட்டு அரைச்சதை உள்ளார கொட்டிடணும்.
ம்
அதுக்கப்புறம் நல்லா கொட்டினதுக்கப்புறம் நல்லா அது கொதி வர வச்சு அதுக்கப்புறம் நம்ம அது கூட அந்த கன்சிஸ்டன்சியெல்லாம் பார்க்கணும். அந்த கன்சிஸ்டன்சிக்கு அப்புறம் நாட்டு சர்க்கரை போடணும். நாட்டு சர்க்கரை போட்டு அது நல்லா கொதி விட்டதுக்கப்புறம் அது கூட நம்ம நட்ஸ் எல்லாம் போடணும்.
ஆமாம். இப்போ வந்து பாருங்கள், முன்ன இருந்ததோட பாருங்கள் இப்போ வந்து கெட்டியாயிருச்சு.
இருக்க இருக்க இது கெட்டியாக்கிட்டு நமக்கு வந்துட்டு ஒரு மாதிரி மாவு டைப்பில் வரக்கூடிய ஸ்டேஜ் ஸ்டார்ட் ஆகும்.
இங்கே பாருங்கள், ஒரு மாதிரி ஆகிட்டு இருக்கு பாருங்க. ஆமாம், இப்போ வந்து பாருங்கள், முன்ன இருந்ததுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு தெரியுதுங்களா? தண்ணி மாதிரி இருந்தது வந்து இப்போ பாருங்கள் ஒரு மாதிரி கட்டி கட்டியாக பிடிக்குதுங்களா? இது வந்து ஆற ஆற வந்து இன்னும் கட்டியாகுங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து பவுடர் ஆயிரும். நம்ம வந்து அதான் பார்க்க போகிறோம் கொஞ்ச நேரத்தில். இப்போ இப்போ உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, எல்லாம் தனித்தனியாக ஒரு ஒரு குரூப் குரூப்பாக இருக்கிற மாதிரி தெரியுதுங்களா?
இது வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி அல்வா டைப்பில் இருக்குல்ல, கொஞ்சம் நல்லா இந்த காற்றுல வந்துட்டு உணர்ந்ததுக்கப்புறம் இது வந்துட்டு நம்மளுக்கு அப்படியே பவுட்ரு டைப்பில் மாறும்.
இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் மாறப்போகுது.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ எந்த அளவுக்கு இது பாருங்கள், அப்படியே உங்களுக்கு தெரியுதுங்களா, பவுட்ரு கன்சிஸ்டன்சிக்கு அப்படியே மாறிட்டு இருக்குது.
தெரியுதுங்களா? நைட் ஆயிடுச்சுங்க. நம்ம மதியானம் ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுது. ஒரு பேட்ச் முடிச்சுட்டு அப்புறம் நாலு மணிக்கு இன்னொரு பேட்ச் போட்டோம். இப்போ ஆறு மணி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கதா எப்படி அடியில் வந்து பிடிக்காம வருது பாருங்க. ஆ அவ்வளோதாங்க. நம்ம வந்து கிளறிட்டுட்டே இருக்கணுங்க. நம்ம வந்து செஞ்சுட்டோம்னு சொல்லி ரெஸ்ட் எடுத்துடக்கூடாது.
ஸோ இது முக்கியமாக எதுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன்னா, ஸோ நீங்களும் இதை எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இதனோட பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு நல்லாவே இதில் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்துட்டு இதோட முடியாதுங்க இந்த ப்ராசஸ். இதுக்கப்புறம் அடுத்தது என்ன பண்ணணும்னு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ வந்து இதை வந்து என்ன பண்ணணும்னா, இதில் இருக்க தண்ணியெல்லாம் போயிருங்க.
ஓகே ஓகே ஓகே
தண்ணியெல்லாம் போயிட்ட அப்புறம் ட்ரை ஆயிரும். ட்ரை ஆகிட்ட அப்புறம் என்ன பண்ணணும்னா, சிலருக்கு வந்து இது இந்த கரெக்டான இந்த பதம் வரலன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா காய வைக்கணுங்க.
ம் ஓகே
வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி வந்து உதிரணும்.
ஓகே
பாருங்க, முன்ன கட் எப்படி இருந்தது வந்து இப்போ உதிர்ந்துருச்சு பாருங்க.
ஓகே ஓகே ஸோ இது வந்துட்டு இப்போ நம்ம
ஆ எடுத்து பாருங்க, தொடக்கூடாது, தொட முடியுமான்னு பாருங்க.
ப்ராசஸ் வந்துட்டு நம்ம இது வந்துட்டு எந்த அளவுக்கு இது பாருங்கள் உதிர்றதுன்ட்டு.
ம்
ஸோ இந்த அளவுக்கு இது உதிர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஓகே
ம் நாம் வந்து வெயிலில் வெயிலில் வச்சுங்க. சிலருக்கு வந்து கரெக்டாக வரலன்னா வெயிலில் வைங்க, நல்லா வந்து ட்ரை ஆகட்டும்.
ம் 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 ஓகே
அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க.
ஓகே ம் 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 சூப்பர்.
அரைச்சி அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பவுடர் மாதிரி இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து ஜல்லடை இருக்குல்லங்க, அரிசி ஜல்லடை.
ஓகே.
அந்த அரிசி ஜல்லடையில் போட்டு நல்லா ஜலிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா பாலில் குழந்தைங்களுக்கு கலந்து கொடுக்கும்போது அவங்க நாக்குலேயே தென் படாதுங்க, படாதுங்க.
ம் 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 ஏதாச்சும் திப்பி திப்பியாக இருக்காமல் இருக்கும்.
ஆமாங்க, நீங்கள் வந்து ஜலிச்சு கொடுத்துட்டீங்கன்னா இன்னும் வந்து சூப்பராக போயிடும் குழந்தைங்களுக்குலாம்.
ஓகே. ஸோ இது ட்ரை ஆனதுக்கப்புறம் இதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முன்ன இருந்த கன்சிஸ்டன்சிக்கும் இப்போ இருக்கிற கன்சிஸ்டன்சிக்கும் நீங்களே பாருங்கள். ஸோ நம்ம வந்துட்டு ஃபேனில் முன்ன இருந்த கன்சிஸ்டன்சிக்கும் இப்போ இருக்கிற கன்சிஸ்டன்சிக்கும் நீங்களே பாருங்கள்.
ஸோ எந்த அளவுக்கு
ஸோ ஃபேன் காற்றுல வந்துட்டு நம்ம எந்த அளவுக்கு உலர வச்சோமோ ஸோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து அப்படியே பவுடராட்ட கன்சிஸ்டன்சி மாறும். சொல்லுங்கள் ப்ரோ.
இது பாரு இது பாருங்க, நம்ம வந்து அந்த பதம் தாங்க கரெக்டாக பண்ணணும். பதம் முடிச்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக ஆற வைக்கணுங்க. சிலர் வந்து செஞ்சு முடிச்சிட்டோம், டயர்டாக இருக்குது, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து ஆற வைக்கலாம்னு சொல்லி விட்டுறக்கூடாதுங்க. அந்த அந்த சூட்டுலேயே நான் வந்து நம்ம வந்து டக்குன்னு ஆற வைக்கும்போது நமக்கு வந்து சுகர் கிறிஸ்டல் எப்படி ஃபார்ம் ஆகுதோ, சக்கரை நாட்டு சக்கரை எப்படி ஃபார்ம் ஆகுதோ, அந்த மாதிரி நாட்டு சக்கரையோட பீட்ரூட்டும் சேர்ந்து இந்த மாதிரி வந்து ஒரு பவுடர் மாதிரி ஆயிருங்க. இதை இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா வந்து பவுடர் மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க.
ஸோ இப்போ வந்துட்டு நம்ம இதில் வந்துட்டு ரெண்டு கிலோ beetroot, ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை. ஸோ இதனோட நமக்கு மொத்த அவுட்புட் எவ்வளோ கிடைக்கும்?
நமக்கு வந்து போட்டால் அதே வெயிட்டு தாங்க வரும். ஏன்னா நமக்கு வந்து ரெண்டு கிலோ beetroot, அது தண்ணி போக ஒரு நானூறு கிராம், ஒரு கிலோ ஒன்று தொள்ளாயிரம் கிராம் கிட்ட வருங்க.
Okay okay ஓகே
நாட்டு சக்கரை வந்து ரெண்டு கிலோ போட்டிருக்கோம், அது ஒரு தொள்ளாயிரம் கிராமுங்க.
ஓகே okay.
அதுக்கப்புறம் நட்ஸு, அதுலேருந்து தண்ணி எதுவுமே இல்லை, அதெல்லாம் போக இப்போ நூற்றி ஆயிரத்தி எட்நூறு கிராமு ப்ளஸ் இரநூறு கிராம் நட்ஸு, கிட்டத்தட்ட நமக்கு இரநூறு ரெண்டு கிலோ வந்து நமக்கு அப்படியே திரும்ப கிடச்சிருங்க.
ம் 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 ஓகே ஓகே நமக்கு ரெண்டு கிலோ கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு நீங்கள் வீட்டில் செய்கிறதா இருந்தாலும் வெளியில் செய்கிறதா இருந்தாலும் இதனோட மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாவுக்கு உண்டான அவுட்புட்டு இதில் நம்ம செஞ்சுருக்கிறோம். ஸோ குழந்தைங்களுக்கு இதில் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குதுன்னு நீங்களே இதில் தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ தனியாக செஞ்ச beetroot malt. இங்கே பார்த்திங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு நாங்கள் செஞ்சோம். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா பவுட்ரு கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இதில் வந்துட்டு நம்ம என்னென்ன மாதிரி ஆட் பண்ணியிருக்கோன்னா, ஏனா ஆப்பிள், பீனா beetroot, சீனா கேரட். ஸோ இது வந்துட்டு ஏபிசி மால்ட்டு. ஸோ இதில் வந்துட்டு இந்த இந்த மூணு ஃப்ளேவர்ஸுமே ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ beetroot, கேரட்டு, அதே மாதிரி ஆப்பிள், ஏபிசி. ஸோ இது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ எல்லாமே வந்துட்டு சேம் அதே ப்ரொசீஜரில் தான் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இதை செய்யக்கூடியவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை எல்லாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.